37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் பாருங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில எதிர்பாராத சூழ்நிலைகள் நமக்கு நேரிடும் போது, எதிர்பாராத காரியங்கள் நம் சிக்கி கொள்ளும் போது, ஆண்டவர் பார்த்து அதிகமா கேள்வி கேட்டு டிப்ரெஷன்ல போயிட்டு, ஆண்டவரே இதனால தான் சொன்னேன் உம்மை அதிகமா தேட மாட்டேன்னு சொல்லி, இதனால தான் சொன்னேன் ஊழியத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லி, இதனால தான் சொன்னேன் உம்மை தேட தேட அதிக பாடுகள் வரும்னு சொல்லி, இதனால இந்த மாதிரி கேள்விகளை அதிகமா ஆண்டவர்கிட்ட கேட்காம எழுப்பாம, மாறாக எந்த பாதை பயங்கரமான கடினமான சூழ்நிலை பாதை வரும்போதும் அதை ஆண்டவருக்குள்ள அந்த வழிய கர்த்தர்கிட்ட ஒப்புவிச்சுட்டு அவர் மேல நீ என்ன பண்ணு, நம்பிக்கையாயிரு, கேள்வி கேட்காத, நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சீக்கிரட்டா பின்னாடி ஒரு பெரிய காரியத்தை அவர் செஞ்சுட்டு இருப்பார். நாம பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஆண்டவர் பின்னாடி ஒரு ரகசியமா ஒரு செயலை செஞ்சுட்டு இருப்பாரு. என்ன சொல்றாரு, நீ அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் போது அந்த காரியத்தை அவர் என்ன பண்ணுவாராம், வாய்க்க பண்ணுவார். 6ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இது நிமித்தம் இப்போ ஜனங்க என்ன பண்றாங்க, நிந்திக்கிறாங்க. இப்ப ஜனங்க உன்னை பத்தி பின்னாடி பேசுறாங்க. இப்ப ஜனங்க பத்தி உன்னை பார்த்து சீ இவ்வளவு போய் இப்படி பண்ணிட்டா, சீ இப்படியா பண்ணிட்டான்னு சொல்லி உன்னை பத்தி தெரியாம கொள்ளாம உன்னை பேசலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது 6ல, உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஒரு ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, எப்போ இது நடக்கும்? ஆண்டவர் என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் மறைஞ்சிருக்கு, யாருக்கும் தெரியல, ஆனா தேவன் பார்த்துட்டு இருக்கிறார்ல. அதை வெளிப்படுத்தணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. அது மாத்திரம் இல்ல, அவர் மேல நம்பிக்கையாயிரு. அப்பதான் என்ன பண்ணுவார் அவரு, காரியத்தை வாய்க்க செய்து உன்னோடு கூட உன் நீதி உன் நியாயம் எப்பேற்பட்டது என்பதை அடுத்தவர்களுக்கு என்ன பண்ணுவார், காண்பிக்கும்படி காரியத்தை வாய்க்க செய்வார். என்ன பண்ணும், அழுது புலம்பு கூட ஆண்டு மேல என்ன பண்ணணும், நம்பிக்கையா இருக்கணும். அவர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வழியெல்லாம் கடினமான பாதை தான், ஆனா அந்த பாதையை தேவன் மேல என்ன பண்ணுங்க, ஒப்பு வச்சிருங்க. கரெக்டான பாதையில அவர் என்ன பண்ணுவார், லீட் பண்ணி கொண்டு போவார். வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.